அனைவருக்கும் வணக்கம். மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிந்து பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது மற்றும் காங்கிரஸ் அதன் கூட்டணி கட்சிகளும் படுதோல்வியை சந்தித்துள்ளன. இந்த நிலையில் சில குறிப்பிட்ட இடங்களில் கிடைத்த முடிவுகளின்படி சில வினோதமான வாக்குப்பதிவும் நடந்துள்ளது தெரிய வந்துள்ளது. அதாவது ஒரு சினிமாவில் சொல்வது போல தென்னை மரத்துக்கு ஒரு குத்து, பனை மரத்துக்கு ஒரு குத்து என்பது போல மகாராஷ்டிரா மாநில தேர்தலில் நாண்டட் என்ற மக்களவை தொகுதிக்கும் இடைத்தேர்தலும் சட்டப்பேரவை தேர்தலுடன் சேர்ந்தே நடந்தது. இந்த தேர்தலில்தான் ஒரே வாக்காளர்கள் தாமரைக்கும் ஓட்டும் கை சின்னத்துக்கும் வாக்களித்துள்ளனர் என்ற ஒரு அதிசயம் நிகழ்ந்துள்ளது. அதாவது நாண்டட் தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதல்வரான வசந்தராவ் சவான் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். அவர் மரணமடைந்ததால் அந்த தொகுதிக்கான இடைத்தேர்தலும் சட்டமன்ற தேர்தலுடன் இணைத்தே நடத்தப்பட்டது. அந்த தொகுதியில் வசந்தராவ் சவானின் மகன் ரவீந்திர சவான் அவர்கள் போட்டியிட்டார்கள். அவருக்கு எதிராக பாஜக வேட்பாளர் ஹர்பர்டே என்பவர் போட்டியிட்டார். இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பாஜக வேட்பாளரை விட மிக குறைந்த வாக்குகளான 1457 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளார். ஆனால் தொகுதி வாரியாக பார்க்கின்ற பொழுது நாண்டட் மக்களவைத் தொகுதியில் 6 சட்டப்பேரவைகள் உள்ளன. இந்த 6 சட்டமன்ற உறுப்பினர்களும் பாஜக மற்றும் அதன் கூட்டணி கட்சியான சிவசேனா மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இந்த சட்டமன்ற தொகுதியில் காங்கிரஸோ அதன் கூட்டணி கட்சிகளோ வெற்றி பெறவில்லை. ஆனால் இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய நாண்டட் மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி 1457 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. இதை தொகுதி வாரியாக வாக்குகளின் கணக்குகளை பார்க்கின்ற பொழுது அதிலும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமானது காத்திருக்கிறது. அதாவது 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பாஜகவும் சிவசேனா வெற்றி பெற்றதில் மொத்த பதிவான வாக்குகள் 4,26,000 வாக்குகள். அதே வாக்காளர்கள் மக்களவைத் தொகுதியான நாண்டட்டுக்கு வாக்களிக்கின்ற பொழுது 5,80,000 வாக்குகளாக அதிகரித்துள்ளது. அதாவது கிட்டத்தட்ட 1,60,000 வாக்குகள் அதிகமாக மக்களவைத் தொகுதியில் வாக்களித்துள்ளனர். 6 தொகுதிகளுக்கு சராசரியாக 26,500 வாக்குகள் பதிவாகியிருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலும் 26,500 வாக்காளர்கள் சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கவில்லை, மாறாக மக்களவைத் தொகுதிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களே சட்டமன்ற தொகுதியிலும் மக்களவை தொகுதிக்கும் ஒரே வாக்காளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் காங்கிரஸ் கட்சி 5,86,788 வாக்குகளும் பாஜக 5,85,331 வாக்குகளும் பெற்று 1457 குறைந்த வாக்கு எண்ணிக்கையில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியும் கூட முதலில் பாஜக வெற்றி பெற்று அறிவிக்கப்பட்ட பின்பு மறுவாக்கு எண்ணிக்கை நடந்த பொழுது தபால் வாக்குகள் எண்ணுகின்ற பொழுதுதான் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வெற்றி பெற்றுள்ளார். இரண்டாவதாக, மகாராஷ்டிரா மாநிலத்தில் முஸ்லிம் வாக்காளர்கள் 20% மேலுள்ள 38 தொகுதிகளிலும் மிகப்பெரிய முடிவுகள் ஒரு அதிசயத்தை தந்துள்ளன. காரணம் என்னவென்றால், இந்த 38 தொகுதிகளில் பெரும்பாலும் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சியும் வெற்றி பெறும் என்று எண்ணிய நிலையில் அங்கு பாஜகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் 22 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. மிகப்பெரிய ஒரு வியப்பை காங்கிரஸ் கட்சிக்கு தந்துள்ளது. காரணம் என்னவென்றால், 2019ஆம் ஆண்டு இந்த 38 முஸ்லிம் வாக்காளர்கள் உள்ள சட்டமன்ற தொகுதியில் 11 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்ற காங்கிரஸ் தற்பொழுது 6 இடங்களை இழந்து 5 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அதே நேரத்தில் பாஜக 2019இல் 11 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. தற்பொழுது 3 இடங்களை சேர்த்து 14 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. பாஜகவின் கூட்டணி கட்சி சிவசேனாவும் காங்கிரஸ் கூட்டணி கட்சி சிவசேனாவும் தலா 6 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. பாஜகவின் கூட்டணி கட்சியான அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரசும் காங்கிரஸ் கூட்டணியிலுள்ள சரத்பவாரின் தேசியவாத காங்கிரசும் தலா 2 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளன. ஆக 38 தொகுதிகளில் பாஜக கூட்டணியே பெரும்பாலும் 22 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த தொகுதியில் 20% மேல் முஸ்லீம் வாக்காளர் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் மிக பிரபலமான முஸ்லிம் வேட்பாளர்களும் தோல்வி அடைந்துள்ளனர். அதாவது சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட நவாப் மாலிக் மற்றும் ஜீசன் சித்திக் ஆகிய இருவரும் தோல்வி அடைந்துள்ளனர். அதேபோல காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட பிரபல முஸ்லிம் தலைவரான அரீஃப் நசீம் கான் அவர்களும் தோல்வியடைந்துள்ளனர். இப்படி முஸ்லிம்கள் 20% மேல் வாக்காளர் உள்ள தொகுதிகளில் பிரபலமான முஸ்லிம் வேட்பாளர்களே தோல்வியுற்றனர். ஆனால் பாஜக கூட்டணி 22 இடங்களில் இங்கே வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கூட்டணி 16 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு வினோதமானது மகாராஷ்டிரா தேர்தலில் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.